எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய மலைகள் சப்தமிடுவதில்லை என்ற நூல் குறித்து பேசுவதற்கு காட்டாங்கு
ஒரே நேரம் மாதிரி சொல்லிட்டேனா?
காட்டாங்குளத்தூர் எஸ்.ஆர்.எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் தா.ஜெயந்தி அம்மா அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களோட பேசுறதுக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு எஸ்ராவோட மலைகள் சப்தமிடுவதில்லை அப்படிங்கிற நூல் குறித்து. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல என்னோட நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி நான் இந்த நூல் பத்தின ஆஹ் தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். ஆஹ் இது வந்து ஒரு கட்டுரை தொகுப்பாதான் எஸ்.ரா அவர்கள் வெளியிட்டிருக்கார். இது வந்து இதுல மொத்தம் நாற்பத்தி ஐந்து கட்டுரைகளோட தொகுப்புகள் அடங்கியிருக்கு. இந்த நாற்பத்தி ஐந்து கட்டுரைகள்ல அவர் நமக்கு அறிமுகப்படுத்துறது ஆளுமைகளை. ஆளுமைகளை ஒரு பதினெட்டு கட்டுரைகள்லையும் அவர் அவரோட வாழ்க்கையில அவர் அனுபவிச்ச ஆஹ் அனுபவ கட்டுரைகளா நமக்கு அக்கறையா அவர் கொடுத்திருக்கிற பயண கட்டுரைகளா மீதி உள்ளதை நம்ம பார்க்க முடியும். அதுல முதல்ல ஆகச்சிறந்த ஆளுமை. அவர் வந்து ஆஹ் ரொம்ப நல்ல எழுத்தாளருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அவர் அவரோட முழு நேர பணியை அவர் வாசிக்கிறது மட்டும்தான். சோ அவர் வாசிச்சதுல அவர் அவர் அனுபவிச்ச அத்தனை ஆளுமைகளையும் நமக்கு நமக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முழு முனைப்போட தான் தன்னோட கட்டுரைகள்ல பதிவு செஞ்சிருக்காரு. அதுல முதல்ல நமக்கு அவர் அறிமுகப்படுத்துற ஆளுமை யாருன்னு பார்த்தோம்னா தஸ்தாயெவ்ஸ்கி. தஸ்தாயெவ்ஸ்கியோடு அலைந்த நாட்கள் அப்படிங்கிற தலைப்புலதான் இந்த கட்டுரை தொகுப்பே ஆரம்பிக்குது. இதுல தன்னோட தனக்கு தனக்கு தன்னோட இருபத்தைந்து வயதுல தனக்கு நண்பரா இருந்தவரே தஸ்தாயெவ்ஸ்கிங்கிறார். ஏன்னா அந்த அந்த எழுத்தாளரை அவர் அந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கார். அவரை எழுத்தாளரோட தோள் தோள் மேல கை போட்டு நடக்கிற அளவுக்கு அவரோட எழுத்துகள் அவரோடவே இணக்கமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இவர் அவர் வாசிச்ச புத்தகங்கள்லயே முதல் மிகச்சிறந்த காதல் கதையா தன்னோட ஆசிரியர் தஸ்தாயெவ்ஸ்கிய பத்தி சொல்றாரு. அவரோட அந்த வெள்ளை வெண்ணிற இரவுகள் அப்படிங்கிற தலைப்புல அவர் எழுதியிருக்கிற அந்த காதல் கதைய கிட்டத்தட்ட நூறு முறைக்கு மேலா தான் வாசிச்சிருக்கிறதா பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, தஸ்தாயெவ்ஸ்கினோட எழுத்து வந்து ரொம்ப ஆழமானதுன்னும் அது வந்து மனித மனச ரொம்ப நுட்பமா ஆய்வு ஆய்வு செய்யக்கூடியதுன்னும் ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு உளவியல் மருத்துவர் மாதிரி தஸ்தாயெவ்ஸ்கி இருக்காரு அப்படின்றத இந்த முதல் கட்டுரையில நம்மளோட ஆசிரியர் எஸ்.ரா வந்து பதிவு செஞ்சிருக்காரு. ஆஹ் இதுல மொத்தம் நாற்பத்தி ஐந்து கட்டுரைகள் இருக்கு. நாற்பத்தி ஐந்துலுமே ஆகச்சிறந்த ஆளுமைகளையும் அவரோட அனுபவத்தையும் தான் பதிவு செய்யறாரு. அடுத்த கட்டுரை தலைப்பா எப்படி படிக்கிறீர்கள் அப்படிங்கிற தலைப்புல எழுதியிருக்காரு. இந்த எப்படி படிக்கிறீர்கள்ங்கிறது கட்டாயம் அவரை பார்த்து எல்லாரும் கேட்டிருப்பாங்க. அதே கேள்வி அவர் அவருக்குள்ளேயும் பல பலமுறை கேட்டிருந்திருக்கார். அப்படி அவர் எப்படி படிக்கிறீர்கள்னு கேட்கும்பொழுது படிக்கிறதுங்கிறது அது வந்து அவரோட ஆஹ் வேலை இல்லையா. படி படிக்கிறதுங்கிறது ஓய்வு நேர வேலை கிடையாது, படிக்கிறதுங்கிறது மட்டும்தான் என்னோட முழு நேர செயல்பாடுன்னே பதிவு செய்யறாரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல அவரு நூத்தி இருபது பக்கம் வரைக்கும் கூட அவரால் படிச்சிட முடியும் அப்படிங்கறத இந்த கட்டுரையில அவரு பதிவு செஞ்சிருக்காரு. அதை தாண்டி அவர் எப்படியெல்லாம் படிக்கணும்னு தன்னை தன்னை கட்டமைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கறத ரொம்ப அழகா இந்த கட்டுரையிலேயே சொல்றாரு. அதுல அவர் சொல்ற விஷயங்களை அவர் எழுதியிருக்கிறதை நான் வாசிக்கிறேன். கடந்த பத்தாண்டுகள்ல ஒவ்வொரு ஆண்டும் ஒரு துறை சார்ந்து விரிவாக வாசிப்பது என்று நானாக முடிவு செய்து கொண்டு அதற்கான புத்தகங்களை தேடி சேகரித்து தேர்வு செய்து வாசித்து வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முழுவதும் இந்திய சரித்திரம் படித்தேன். இரண்டாயிரம் ஆண்டில் விஞ்ஞானத்தின் வரலாறு மற்றும் விஞ்ஞானிகளின் சுயசரிதைகள் வாசித்தேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பதினேழாம் நூற்றாண்டின் உலகம் முழுவதும் நடந்த மாற்றங்கள், ரெண்டாயிரத்தி ரெண்டுல கிரேக்க இலக்கியம், ரெண்டாயிரத்தி மூணுல லத்தீன் அமெரிக்க இலக்கியம், தொன்மங்கள், ரெண்டாயிரத்தி நாலுல ஆயிரத்தோரு அராபிய கதை மற்றும் பல்வேறு சமகால அரேபிய எழுத்தாளர்கள்னு ஒவ்வொரு ஆண்டும் தான் என்ன வாசிக்கணும் அப்படிங்கறத அவர் முடிவு பண்ணி அதை தொடர்பான அஹ் புத்தகங்களை தேடி தேடி படிச்சிருக்காரு. தமிழை விட ஆங்கிலத்துல அதிகம் வாசிக்கிறவர்னு அவரே அவர் அவரோட கட்டுரைகள்ல அவரு பதிவு செஞ்சிருக்காரு. இப்படி ஒவ்வொரு ஆண்டும் தான் எதை வாசிக்கிறோம், அந்த அதாவது தான் எந்த பொருண்மையை தேடுறோமோ அந்த பொருண்மையில ஆழமா படிக்கணும்னு அந்த புத்தகங்களை தேடி தேடி படிச்சிருக்காரு. அததான் எப்படி படிக்கிறீர்கள் அப்படிங்கிற கட்டுரையில எஸ் அவர்கள் பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்த கட்டுரையா தான் எழுத நினைத்த நாவல் அப்படிங்கிற தலைப்புல எழுதியிருக்காரு. என்னன்னா அஹ் பொதுவா வந்து எழுத்தாளர்கள் எல்லாருக்குமே ஒரு சில எண்ணம் உண்டு, யாருமே இல்லாத இடத்துக்கு போய் உட்கார்ந்து எழுதணும், ஆஹ் ஒரு ஏரிக்கரையில போய் எழுதணும், இல்ல மலை பிரதேசங்களுக்கு போய் எழுதணும் அப்படின்னு எல்லாம் யோசிப்பாங்க. அப்படி இவரும் என்ன பண்ணிருக்காருன்னா யோசிச்சு ஆஹ் பல இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்து வந்திருக்காரு. அதுல அவரு ஒரு காட்டுல போயிட்டு தான் ஒரு காட்டுல போய் எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஆனா எங்க போனாலும் அவரால தன்னோட எழுத்த எழுத முடியல. அவர் யோசிச்சது என்னன்னா, கடைசியா காட்டுல போய் மூணு நாள் தங்கியிருந்து காட்டை சுத்தி பார்த்துட்டு அந்த இலை மரம் செடி கொடிகளை அனுபவிச்சுட்டு வந்ததோட தான். சோ அவரே அந்த கட்டுரை முடிவுல என்ன சொல்றாருன்னா, நான் எழுதுவதற்கு தேவை நூறு சதவிகித நிசப்தம், நடமாட்டம் ஓய்ந்த இரவு, ஒரு பாட்டில் தண்ணீர், அவ்வளவே. ஆனால் இந்த மூன்றையும் விட எழுதும் மனநிலையும் அதை உருவாக்கும் நினைவுகளும் அகத்தூண்டுதல்களும் மிக மிக அவசியம் அப்படிங்கிறார். இதை வந்து அவர் எழுதுறதுக்கான சூழல்ங்கிறது நம்ம எங்கெங்கயோ போய் தேடியெல்லாம் அலைய வேண்டாம், அமைதியான சூழல் இருந்துச்சுன்னா அது போதுங்கிறாரு. இன்னைக்கு என்னன்னா கணினியோட சேர்ந்து இயல்பா இருக்கிறதுனால தன்னோட கணிப்பொறி எந்திரம் வந்து ஆஹ் அதனோட அதோட ஒரு உயிரோட்டமான நெருக்கம் ஏற்பட்டுச்சுன்னு தன்னோட கட்டுரையிலே பதிவு செய்யறாரு. அதாவது ஏதாச்சும் கணிப்பொறியில சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா கூட ஒரு பதட்டம் வந்துடும் அவருக்குள்ள. ஆஹ் என்னன்னா ஒவ்வொரு நாளும் கணினி முன் அமரும் தருணங்களில் சந்தோஷம் கொள்கிறேன், என் அந்தரங்கங்களின் தோழன் அல்லவா இந்த கணினி. இப்படி தன்னை இப்போ இன்றைக்கு நவீன காலத்துல நம்ம எழுதுற அத்தனையும் கணினியில நம்ம ஈஸியா டைப் பண்ணி கொடுக்கறதுனால அவரு பேப்பர் பேனா மாதிரி கம்ப்யூட்டரும் நம்மளோட சேர்ந்தே இயங்குது அப்படிங்கிறத இந்த கட்டுரையில பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து சிரிப்பதற்காக அல்ல. இதுல நமக்கு ஆகச்சிறந்த ஆளுமைகள் பல பேர் அனுபவ அந்த அனுபவ கட்டு கட்டுரைகளை பதிவு செய்யறார். அந்த வகையில சிரிப்பதற்காக அல்ல அப்படிங்கிற தலைப்புல எழுதப்பட்ட க கட்டுரையில ஹண்டாலா அப்படிங்கிற ஒரு கற்பனை கேலி சித்திரம், அதாவது குழந்தைகளுக்கான ஒரு கேலி சித்திரம். இதுல வந்து பாலஸ்தீனிய கேலி சித்திரர் யாருன்னா நஜி அப்படிங்கிறவரை நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. அவர் உருவாக்குன ஹண்டாலா அப்படிங்கிற கேலி சித்திரத்தை நமக்கு இந்த கட்டுரையில சொல்லியிருக்காரு. இதுல என்னன்னா, இந்த கேலி சித்திரங்களை வந்து ஆஹ் பார்த்ததும் நமக்கு சிரிக்க வைக்கக்கூடியதா இருந்தாலும் ஆஹ் அந்த கேலி சித்திரம் வந்து வரையறதுல ரொம்ப ஆர்வம் வந்து எல்லாருக்குமே வந்துராது. அப்படி வர வரையிற கேலி சித்திரங்கள் மூலியமா ஏதோ ஒரு கருத்தை மக்கள் கிட்ட கொண்டு சேர்த்திருக்காங்க. சோ இந்த ஆஹ் சுதந்திரத்துக்காக தன் குரலை எதிரொலித்து கொண்டிருக்கிற மாதிரியான ஒரே காற்றும் தான் இந்த ஹண்டாலா அப்படிங்கிறது. சோ இன்னைக்கும் இந்த ஹண்டாலா போட்ட பனி பனி அந்த ஹண்டாலா படம் போட்ட பனியனை வந்து ஆஹ் அகதி முகாம்ல இருக்கிற ஆஹ் சிறுவர்கள் போட்டு இருக்கிறதா தன்னோட கட்டுரையிலையும் அவரு பதிவு செய்யறாரு. பாலஸ்தீனிய கேலி சித்திரர் நஜி. சோ இது பாலஸ்தீனியத்துல நடந்த ஒரு சுதந்திர போராட்டத்தை பத்தின ஒரு கேலி சித்திர கதையா இருக்கு. அதுல அவரு நஜி அப்படிங்கிற ஒரு ஒரு ஆளுமையை நமக்கு அறிமுகப்படுத்துறார். அடுத்து செஹா, செஹாவும் கார்கியுங்கிற கட்டுரையில செஹா அப்படிங்கிறவரை பத்தின நமக்கு அறிமுகம் நமக்கு தராரு. அவர் வந்து செஹா வந்து எதுக்காக முயற்சித்திருக்காருன்னு பார்த்தோம்னா, கட்டாய கல்வி முறை, ஆசிரியர்களோட கல்வித்தரம், ஆசிரியர்களோட நிலைமை, ஆசிரியர்கள் எப்படி மாணவர்களோடு இயங்கணும் அப்படிங்கிறத இந்த செஹாவும் கார்கியுங்கிற தலைப்பு கட்டுரைகள்ல அவர் பதிவு செய்யறாரு. என்னன்னா ஆஹ் ரஷ்யா ரஷ்யால நடக்கிற ஒரு செஹாங்கிற ரஷ்ய ஒரு எழுத்தாளர். இவர் வந்து நோயா ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை மையம் ஒண்ணு உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து எதுக்காக மருத்துவங்கிறது நோயாளிகளுக்காகவா அப்படின்னு கேட்கும்போது உடனே செஹா சொல்றாரு, நான் சிகிச்சை மையம்னு அமைக்க விரும்புறது நோயாளிக்கு அல்ல, ஆசிரியர்களுக்கு. உண்மையில் அது என்னோட கனவுங்கிறார். இந்த இடத்துல நிறைய தங்குமிடம் அமைத்து ரஷ்யா முழுவதும் உள்ள ஆசிரியர்களை அழைத்து வந்து தங்க வச்சு அவங்களுக்கு கல்வி குறித்த ஆழ்ந்த புரிதலையும் முக்கியத்துவத்தையும் எடுத்து சொல்லணும். இன்னைக்கு இருக்கிற ஆசிரியர்களுக்கு ஒரு நோய் இருக்கு, அது என்னன்னா கல்வி குறித்த அலட்சியம். அது வந்து கண்டிப்பா கலைஞறியப்படணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால ஆசிரியர்கள் இங்கே தங்கிக் கொண்டு நிறைய படிக்க வேண்டும், விவாதிக்க வேண்டும். அத்துடன் இசை, ஓவியம், பாடல், இலக்கியம் என்ற தனித்திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அருகில் உள்ள நிலத்தில் விவசாயம் செய்து நேரடி அனுபவம் பெற்றுக் கொள்ளும். அதாவது ஆசிரியர்களுக்கு புத்துண புத்தாக்க பயிற்சின்னு சொல்றோம் இல்லையா, அந்த புத்தாக்க பயிற்சியை எல்லா ஆசிரியருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கறதுதான் இந்த செஹாவோட முக்கிய கருவு. ஏன்னா ஆசிரியர் தான் ஆக சிறந்த மாணவர்களை உருவாக்க முடியும். சோ வருங்கால சமுதாயம் ஆரோக்கியமானதா இருக்கணும்னா அதுக்கு ஆசிரியர்கள் ரொம்பவே முக்கிய பங்களிப்பை செலுத்தணும். அதனால ஆசிரியர்களுக்கான சிகிச்சை மையத்தை நான் அமைக்கணும் அப்படிங்கிறது செஹாவோட முக்கிய நோக்கமா இருந்திருக்கு. அதை இந்த கட்டுரையிலையும் அவரு பதிவு செய்யறார். அடுத்து இந்த ரஷ்யாவை பத்தின செஹாவுக்கு இருந்த கவலை அப்படியே இந்திய சமூகத்துல இன்னைக்கு இருக்கிற கல்வி முறைக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் தன்னோட கட்டுரையில நம்ம எஸ்ரா அவர்கள் பதிவு செஞ்சிருக்கார். ஆஹ் அடுத்து நம்ம பா அடுத்து அவர் நமக்கு அறிமுகப்படுத்துறது பீலோ இருதயநாத் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஆளுமை. பீலோ இருதயநாத் இது இது வந்து ஒரு காட்டு வாழ்க்கையை ரொம்ப அழகா சொல்றாரு. ஆஹ் காட்டு வழி பயணத்தையும் காட்டு வாழ்க்கையையும் ரொம்ப அழகா ஆஹ் அதாவது ப பயணம் செய்ய நினைப்பவருக்கு எஸ்ரா வந்து இந்த கட்டுரையில ரொம்ப அழகா சொல்றாரு. பீலோ இருதயநாத் எழுதின ஒரு கட்டுரையினோட ஆஹ் சாராம்சம் இது. பயணம் செய்ய நினைப்பவர்களுக்கு அவர் தரும் குறிப்புகள் ரொம்பவே முக்கியமானது. அவர் பல முறை வலியுறுத்தியும் ஒரே ஒரு விஷயம், எங்கே பயணம் செய்ய நினைத்தாலும் தனியே பயணம் செய்யுங்கள். முடிந்தால் துணைக்கு ஒரு நண்பரோடு பயணம் செய்யலாம். ஆனால் இரண்டு பேருக்கு மேல் கூட்டாக பயணம் செய்தால் அது எதற்கும் ஒத்து வராது. ஆளுக்கு ஒரு யோசனை பிறக்கும், ஆளுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். சாப்பாடு, தூக்கம், பொழுதுபோக்கு என்று பயணம் விரயமாகிவிடும். அதுபோலவே நிறைய பார்க்க வேண்டும் என்று எப்பொழுதும் நினைக்காதீர்கள். பார்த்த விஷயங்களில் ஆழமாக கவனம் செலுத்துங்கள். இதுதான் முக்கியங்கிறது பயணம் செய்ய நினைக்கிறவங்களுக்கு பிலோ இருதயநாத் சொல்ற குறிப்பா நம்மளோட எஸ்ரா அவர்கள் தன்னோட கட்டுரையில சொல்லிருக்கார். அது மட்டும் இல்ல, இந்த கட்டுரையில பொதுவா நேஷனல் ஜியாகிரபிக்ல எல்லாம் காட்டுக்குள்ள போய் சுத்தி காட்டுவாங்க இல்லையா? சோ அப்படி காணுயிர் பாக்குற உயிர்கள் புகைப்படங்களையும் ஆய்வாளர்களையும் காணும்பொழுது அப்படி தமிழ்நாட்டுல யாரும் இல்லையான்னு அடிக்கடி தோணும். சோ ஊடகங்கள் வருகைக்கு முன்பாகவே தன்னுடைய சுய முயற்சியால் இருதயநாத் மேற்கொண்ட பயணங்களையும் சாகசங்களையும் காணும் பொழுது காணுயிர் பயணங்களின் முன்னோடி அவரே என்று படுகிறது. அதாவது பிலோ இருதயநாத்தை தான் இவரு முதல் முதல் காணொலி பயணங்களோட காணுயிர் பயணங்களின் முன்னோடியா தன்னோட கட்டுரையில நம்மளோட எஸ்ரா அவர்கள் பதிவு செய்கிறார். இப்படி தான் வாசிச்சு தெரிஞ்சுக்கிட்ட, தான் கண்டு வியந்த, ஆஹ் தன் நண்பர்கள் மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட ஆளுமைகள் பல பேரோட ஆஹ் நினைவுகளையும் அவங்களோட சிறந்த கட்டுரைகளையும் அவங்களோட குறிப்புகளையும் நமக்கு இந்த கட்டுரைகளை பதிவு செய்யறதோடு மட்டும் இல்லாம தன்னோட வாழ்க்கையில தான் அனுபவிச்ச அனுபவங்களையும் இதுல என்ன பண்ணிருக்காருன்னா அனுபவ கட்டுரைகளா எஸ்ரா வந்து எழுதி பதிவு செஞ்சிருக்காரு. அதுல நம்ம பார்த்தோம்னா குறிப்பிட்டு இந்த நூலினோட தலைப்பே மலைகள் சப்தமிடுவதில்லை. ஸோ அந்த கட்டுரையை நம்ம இப்போ பார்ப்போம். மலைகள் சப்தமிடுவதில்லை, அதாவது மலை நகரங்கள் சப்தமிடுவதில்லை, அதுதான் இந்த கட்டுரையினோட சாராம்சமே. அதாவது இவர் கொடைக்கானலுக்கு போறாரு, மலை நகரமான கொடைக்கானலுக்கு போயிருக்காரு. சோ அந்த கொடைக்கானல் நகரத்தை காலையில விடியற் காலையில எந்திரிச்சு ஆஹ் அப்படியே நடந்து அந்த நம்ம சென்னை வாசிகள் பொதுவா ரொம்ப வெயில் தாக்கத்துல இருப்போம் இல்லையா? அப்படி இருக்கிறவங்க நல்ல குளிர்ந்த பிரதேசமான கொடைக்கானல் போகும்போது காலையில எந்திரிச்சு அந்த அமைதியான நடை நடக்கும் பொழுது இவர் ஒரு ஆகச்சிறந்த எழுத்தாளருக்கு சொல்லவே வேண்டாம். சோ அப்படி எழுதி நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த ஏரியையும் ரசிக்கிறாரு. அந்த அமைதியான சூழல், அதாவது கொடைக்கானல் அந்த மலை பிரதேசங்கள்ல இருக்கிறவங்க ரொம்ப அமைதியாவே பேசக்கூடியவங்க. அவங்களோட பேச்சுல எந்த சப்தமும் இல்லை, அவங்களோட வாழ்வியல் முறையில எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லை, ரொம்ப அமைதியா அவங்க பயணிக்கிறாங்க அப்படிங்கறத தன்னோட கட்டுரையில இதெல்லாம் பதிவு செய்யறார். அது மட்டும் இல்ல, ஆழ்ந்த சிந்தனையில எப்பயுமே ஏதோ ஒண்ணு யோசிச்சு ஏதோ ஒரு கேள்வியை தனக்குள்ள கேட்டுக்கிட்டு அந்த கேள்விக்குண்டான பதிலையும் தான் கண்டுகிட்டே இருக்கிறது தான் அவரோட முழு முழு முயற்சியாவே இருந்திருக்கு. சோ அந்த வகையில மலைகள் சப்தமிடுவதில்லைங்கிற கட்டுரையில ஆஹ் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஏரியை பார்த்துக்கிட்டே நடந்துட்டு இருக்காரு. அதாவது கொடைக்கானல் பகுதியில இல்லைங்களா. சோ அந்த இடத்துல ஏரியை பார்த்தபடியே நடக்கும் பொழுது வழியில் அமெரிக்க எழுத்தாளர் தோரோவின் வால்டன் குளம் நினைவிற்கு வந்தது. அப்ப அவர் படிச்ச அந்த கதை, அந்த கட்டுரை நினைவுக்கு வருது. அந்த வால்டன் குளம்ல தோரு வந்து குளத்துல மிதக்கிற வாத்துகளை ஒரு நாள் முழுக்க பார்த்துட்டே இருந்திருக்காரு. சோ ஒரு நாள் முழுக்க காலையில இருந்து இரவு வரைக்கும் ஒருத்தரால எப்படி ஒரு வாத்தை பார்த்துக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சாரு. அந்த அந்த கட்டுரையினோட முடிவுல ஆஹ் அந்த வாத்துகள் வந்து குளத்துல இருந்துட்டு மாலை நேரத்தை வீடு திரும்பும் பொழுது அதனோட நடை மாறி இருக்கு. அதாவது காலையில வரும்போது இருந்த வாத்தோட நடை ஈவினிங் மாலை நேரத்துல திரும்பும் பொழுது மாறி இருக்கு அப்படிங்கிறத தன்னோட அனுபவத்துல அவர் கண்டுபிடிச்சத தோறும் அந்த கட்டுரை பதிவு செஞ்சதை இந்த இடத்துல ஆஹ் நம்மளோட எஸ்ராவும் பதிவு செய்கிறார். எல்லா பக்கமும் வாசல்கள் கொண்டது ஏரி ஏரி அப்படிங்கிறது தோருவினோட இன்னொரு பதிவு. இது அத்தனையும் இந்த மலைகள் சப்தமிடுவதில்லை அப்படிங்கிற கட்டுரையில எஸ்ரா பதிவு செய்கிறார். இந்த ஆஹ் அந்த அந்த குளிர் பிரதேசமான அந்த கொடைக்கானல் பகுதியில காலை நேர நிகழ்வுகள் எப்படி இருந்திருக்கு, சோ பள்ளிக்கு போற மாணவர்களா இருக்கட்டும், இப்படி ஆர்ப்பாட்டமே இல்லாத அந்த வாழ்க்கைய அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ மலை பிரதேசங்கள், அதாவது மலை பிரதேசங்கள் அமைதியா இருக்கு அப்படிங்கறதான் இந்த கட்டுரையில மலைகள் சப்தம். மலைகள் எப்பவுமே நம்ம வாங்குற நம்ம சொல்ற வார்த்தைகளை உள்வாங்கிக்காது, அதை அப்படியே என்ன பண்ணிடுதோம்னா எதிரொலிச்சிரும் அப்படிங்கிறதையும் இந்த கட்டுரையில அவரு பதிவு செய்யறார். அடுத்த கட்டுரையா கசப்பு பழங்கள். கசப்பு பழங்கள்ங்கிறது இன்றைய கால சூழல்ல நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய அத்தனை விதமான பழ வகைகளையும் தான் அவரு இந்த கட்டுரையில சொல்றாரு. என்னன்னா, நம்ம வாங்கி சாப்பிடுறோம், அஹ் பழங்கள் உடலுக்கு ஆரோக்கியமானது அப்படின்னு நினைச்சு வாங்கி சாப்பிடுறோம். ஆனா அத்தனையும் இன்னைக்கு கலப்பினங்களால உருவாக்கப்பட்டது. பழக்கார்கிட்ட கேட்டா கூட அதை வேணும்னா சாப்பிடு, இல்லைன்னா தூக்கி போட்டு போ அப்படின்னு சொல்ற சூ சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. சோ உணவுக்கு தட்டுப்பாடு, தரக்கட்டுப்பாடு சோதனை இருக்கிறது மாதிரி இந்த சக்கையான ருசியற்ற பழங்களை தரம் நிர்ணயம் செய்யற அமைப்பு ஏதாவது நடைமுறையில இருக்கான்னு தெரியல. அப்படி இருந்துச்சுன்னா அந்த அமைப்பு என்ன பண்ணிட்டு இருக்கு இப்பன்னு தெரியல. அதுலயும் குறிப்பா நோயாளி இருக்கிற மருத்துவமனையில முன்னாடி இருக்கிற அந்த பழக்கடைகள்ல இந்த ஏமாத்துற பழங்கள் அதிகமா விற்கப்படுதுன்னு சொல்றாரு. எங்கோ நியூசிலாந்துல கிடைக்கிற கிவி பழம், மலேசியாவுல கிடைக்கிற துரியன் இன்னைக்கு சென்னையில கிடைக்குது. ஆனா நாட்டு பழங்கள் எதுவும் நம்மட விற்பனைக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிற ஆதங்கத்தை சொல்றாரு. இன்னைக்கு நம்ம கிட்ட கிடைக்கிற இந்த புளிப்பா இருக்கிற திராட்சை, களிமண்ணை திங்கிற மாதிரியான சப்போட்டா, சதைப்பற்றே இல்லாத மாம்பழம், வாசனையே இல்லாத பலாப்பழம், எலுமிச்சம்பழம் அளவு கூட சாறு இல்லாத சாத்துக்குடி, இந்த மாதிரி இன்னைக்கு நமக்கு கிடைக்கிற இந்த பழங்களை பத்தி அவர் சொல்லியிருக்காரு. தான் இளம் வயதுல ஆசை ஆசையா தானா செடியில பறிச்சு சாப்பிட்ட இழந்த பழங்களை ஆஹ் நினைவு கூர்ந்து இந்த கட்டுரையில பதிவு செய்யறார். அடுத்த கட்டுரை ஈரக்காகிதம். இந்த ஈரக்காகிதம்ங்கிற கட்டுரையில ஆஹ் பழைய புத்தகம் விற்கிறவரு அவரோட அவருக்கு தனக்கு கிடைச்ச இந்த நட்பு, இதை பத்தி இந்த கட்டுரையில பதிவு செய்யறார். சோ பழைய புத்தகம் விற்கிறவரு ஆஹ் அந்த அசோக் பில்லர் அந்த தெரு அந்த வீதியில கே கே நகர் போற வீதியில த தன்னோட குடியிருப்பு பக்கத்திலேயே அந்த கடையை வச்சிருந்தவரு. ரொம்ப காலமா தனக்கு நண்பராக கூடியவர். அதாவது பழைய புத்தகங்கள் கிடைச்சதுன்னா அது இவருக்கு தேவைன்னா அந்த புத்தகங்களை தானா எடுத்து வச்சு இவர் வந்ததும் எடுத்து கொடுக்கறது, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து டீ குடிக்கிறதுன்னு ரொம்ப அழகான ஒரு நட்பு. புத்தகங்கள்னாலே இவருக்கு ரொம்ப அலாதி பிரியம். அதுவும் அவருக்கும் அந்த அந்த இயல்பு இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கான நட்பு ரொம்பவே நல்லா நடந்திருக்கு. ஆனா நகர்ந்திருக்கு. ஒரு கட்டத்துல அவரு இறக்க போறாருன்னு அவருக்கு தோணுன உடனே இந்த நட்புகளை தானாவே அவரா என்ன பண்ணியிருக்காருன்னா ஆஹ் விலகிக்கணும் அப்படின்னு ஒரு சில நேரம் இவருமே இவர்கிட்ட கடுமையா நடந்திருக்காரு. ஏன் இவர் இப்படி நடந்துக்கிறாருன்னு நினைக்கும் பொழுது ஆஹ் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது அவர் இறந்த செய்தி இவருக்கு தெரிய வருது. அப்ப இவரா யோசிக்கிறாரு, சோ இப்படி தான் இறக்க போறதுனாலதான் அவர் நம்ம மீது இருந்த நட்பை வந்து பிரிச்சுக்கிட்டாரு போல அப்படின்றத முடிவுக்கு வர்றாரு. ஆஹ் ஈரக்காகிதம்ங்கிற கட்டுரை தலைப்புல ஆஹ் பழைய புத்தக கடைக்காரர் கூட தனக்கு ஏற்பட்ட நட்பு ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்த தலைப்புல கொட்டுக்காரர்கள் அப்படிங்கிற தலைப்புல, கொட்டுக்காரர் அப்படின்னு சொன்னாலே ஆஹ் அந்த கொட்டு அடிக்கிறவங்க. சோ அவங்களுக்கு இடையே இவருக்கும் அவருக்குமான ஒரு உணர்வு, கொட்டு அடிச்ச உடனே நம்மளை மீறி ஆஹ் இளம் வயதுல ஆஹ் அதுலயும் சொல்லவே வேணாம், ஆண் பிள்ளைகள் இளம் வயதுல ஆஹ் மேல சத்தம் கேட்டாலே எல்லா நேரமும் கேட்காது இல்லைங்களா, ஏதோ ஒரு திருமணத்திலயோ இல்ல சாப்பிடலையோ இல்ல கோயில் திருவிழாக்கள்லயோ தான் அந்த கொட்டு அடிப்பாங்க. சோ அப்படி அந்த கொட்டு சத்தம் கேட்ட உடனே ஆஹ் துள்ளி குதிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே வந்துடும், கால்கள் தானாவே ஆட ஆரம்பிக்கும் இல்லையா. இதேதான் எஸ்ராவும் தன்னோட கட்டுரையில பதிவு செய்கிறார். கொட்டுக்காரனோட விந்தையில மயங்கி நின்ற இடத்திலேயே ஆடுவாங்க. காலகதி உயர்ந்து போக போக உடம்பில் மின்சாரம் பாய்வது போன்ற ஒரு வேகம் உண்டாகும். கொட்டுக்காரர்களில் பெரும்பான்மை குடிப்பழக்கம் உள்ளவர்கள்னு சொல்றார். நாட்டு சாராயம் குடிச்சிட்டு துண்டால வாயை கடிச்சிட்டு அந்த போதையில பீரிடும் இயற்கை வழிய ஆஹ் தன் உடலை முறுக்கி ஒரு கொட்டு அடிக்க ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லி கொட்டுக்காரர்களோட இயல்பு, இசை, அதுக்கப்புறம் அவங்களோட அவங்க மீது அந்த கொட்டின் மீது தமக்கு இருந்த ஆர்வம் அத்தனையும் இந்த கட்டுரையில ஆஹ் பதிவு செஞ்சிருக்காரு எஸ்ரா. நவகண்டம் அப்படிங்கிற அடுத்த தலைப்பு. நவகண்டம்ங்கிறது தான் கழுத்து தானே அறுத்து பலியிட்டுக் கொள்கிற ஒரு மரபு. இந்த மரபை தான் நவகண்டம் அப்படிங்கிற தலைப்புல அவரு சொல்றாரு. இது வந்து தமிழகத்துல தொன்மை காலத்துல இருந்திருக்கு. அதற்குண்டான சிற்பங்களும் இங்க கிடைச்சிருக்கு. விஜயமங்கலத்துல ஆஹ் ஈரோடு பக்கம் தன்னோட விஜயமங்கலத்துல அந்த மாதிரியான சிற்பங்கள் தான் கழுத்து தானே அறுத்துக்கிற மாதிரியான சிற்பங்களும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நவகண்டம்ங்கிற தலைப்புல பதிவு செஞ்சிருக்கார். தொன்மங்கள். ஓடும் ஆறு அப்படிங்கிற கட்டுரை தலைப்புல ஆஹ் இறந்தவர்களோட அஸ்தியை கலைக்கிற அந்த ஆற்று ஆறு, அந்த ஆறுல போய் உட்கார்ந்து அந்த ஆத்தங்கரையில உட்கார்ந்து அதை பத்தின நினைவுகளை யோசிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு ஆஹ் கட்டுரையாதான் இந்த ஓடும் ஆறு அப்படிங்கிறது. என்னன்னா ஆஹ் இவரு இவர் சொல்ற அந்த ஆறு எதுன்னா ஸ்ரீரங்கப்பட்டினத்துல விஜயகோபால சுவாமி கோயில் அருகில இருக்கிற அந்த படித்துறைக்கு போய் பகல் முழுக்க அங்கேயே உட்கார்ந்து இருந்திருக்காரு. அந்த படித்துறை வந்து ரொம்பவே முக்கியமானது. அங்க வந்து இங்கே அங்கேயே அப்படியே உட்கார்ந்தபடி ஓடும் ஆற்றை பார்த்தபடி ஆற்றில் கரைக்கப்படும் அஸ்தி இங்கிருந்து ஓடி ஏதேதோ நிலங்களுக்கு உயிர்ச்சத்தாகி முடிவில்லாத தொலைவை நோக்கி போகிறது. மீண்டும் ஒரு முறை ஏதோ ஒரு தானியத்தின் விதையாகவோ செடியின் இலையாகவோ இறந்து போன மனிதன் மீள் உயிர்ப்பு கொள்கிறான், அல்லது அந்த விதைகள் செடிகள் மரங்களின் வழியாக இறந்தவனின் நினைவு தங்கி விடுகிறது அப்படிங்கிறத இந்த கட்டுரையில சொல்றது. அதாவது ஆத்துல கலக்கிற அந்த அஸ்தி என்னவாலாம் மாறுது அப்படிங்கிறத தன்னோட ஆஹ் யோசனையில எந்த ஒரு எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த இடத்தினோட நிகழ்வுகளை ஆழ் மனதில் அசை போடுறது அப்படிங்கிறது ஆஹ் எல்லாருக்கும் கூடிருந்துடா கூடிராது. ஆனா எஸ்ராவுக்கு அது கைவந்த கலையா இருந்திருக்கு. அந்தரத்தின் சர்க்கஸ் அப்படிங்கிற கட்டுரையில சர்க்கஸ்னோட நிலையும் இன்னைக்கு சூழல்ல சர்க்கஸ்ங்கிறது மாறி இருக்கிற விதத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. தான் விரும்பி ரசித்த சர்க்கஸ் இன்னைக்கு பொலிவிழந்திருப்பதையும் இந்த நூல்ல அவரு விளக்கியிருக்கார். அடுத்து என்ன விளையாடுவது? இன்னைக்கு கால சூழல்ல கோடை விடுமுறை துவங்கினதும் குழந்தைங்க அத்தனை பேரும் கேட்கறது என்ன விளையாடுறது, யார் கூட விளையாடுறது, எப்படி விளையாடுறது. ஆனா ஆஹ் எஸ்ராவோட ஆஹ் இளமை பருவம் வந்து விளையாடுறதுக்கு ஒரு பட்டியலே தந்திருக்காரு. அதுலயும் அவரு அந்த பால்ய நண்பர்களோடு சேர்ந்து விளையாடி இருக்கிற அந்த விளையாட்டுகளை ரொம்ப அழகா எனது கோடை விடுமுறையில் சாப்பிட நேரம் இல்லாதபடி விளையாட்டுகளின் பட்டியல் நீண்டு கொண்டே இருந்ததுன்னு சொல்லி அந்த பட்டியலை மட்டும் வாசித்தேன். தெருவே கூடி விளையாடி கொண்டிருப்போம். வெளியூரில் இருந்து வரும் பையன்கள் உள்ளூர் பையன்கள் என்று பேதமில்லாமல் கலந்துகிட்டி நீச்சல், எரிபந்து, பம்பரம், கோலி, கள்ளன் போலீஸ், ரயில் விளையாட்டு, கதை பேசுதல், குறுகுறுவானம், மீன்பிடிக்க போவது, மரம் ஏறுவது, தண்டவாளத்தில் நாணயங்களை வைத்து ரயிலேறி வட்டமாக்கியதும் அதை சுற்றுவது, சிகரெட் அட்டை சேகரித்து விளையாடுவது, பச்சை குதிரை, கிளியந்தட்டு, கல்லா மண்ணா, கபடி, வைக்கோல் வைக்கோல் போரேறி குதிப்பது, சினிமா பெயர் சொல்லி விளையாடுவது, ஊஞ்சல், செதுக்கு, செதுக்கு முத்து, கால்பந்தாட்டம், கவன்கள்ல இருந்து குருவி அடிப்பது, ஓணான் பிடித்து மூக்குப்பொடி போட்டு ஆட வைப்பது, மாட்டு வண்டியில் சீசா விளையாடுவது, பல்லி முட்டை தேடி கொண்டு வருவது, வீட்டில் திரை கட்டி பொம்மலாட்டம் காட்டுவது, சைக்கிள் டயரை உருட்டி விளையாடுவது, வாடகை சைக்கிள் எடுத்து ஓட்டுவது என எத்தனையோ விளையாட்டுகளை ரொம்ப அழகா எஸ்ரா தன்னோட பால்ய விளையாட்டுகளை பதிவு செய்யறாரு. ஆனா இன்னைக்கு விளையாட்டு அப்படின்னா நம்மளோட கணினி கம்ப்யூட்டர்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து விளையாடுறாங்க. அதிகபட்சம் கிரிக்கெட், அதுவும் நாலு பேர் சேர்ந்து விளையாடினா உண்டு. டிவியில பாக்குற ஆர்வத்தை கணி நேர்ல விளையாடுறதுக்கு யாரும் காட்டுறது இல்லை அப்படிங்கிறத என்ன விளையாடுவது அப்படிங்கிற தலைப்புல இவரு கட்டுரையா சொல்லியிருக்காரு. அதை விட பால்ய காலத்துல விளையாடிக்கிட்டே இருப்போம், தெருவுல விளையாடிட்டு என்னைக்கு எங்க சில நேரங்கள டயர்டாகி அங்கேயே தூங்கின நாட்களும் உண்டு அப்படிங்கிறத ஆஹ் இந்த கட்டுரையில பதிவு செஞ்சிருக்கார். ரயிலோடும் தூரம் அப்படிங்கிற கட்டுரை, ரயிலோடும் தூரம் அப்படிங்கிற கட்டுரையில ஆஹ் பின்னிரவு ரயில் பயண அனுபவத்தை ரொம்ப அழகா பதிவு செய்யறார். அதுல வந்து காற்றின் வேகம், ஆஹ் காற்று, அதாவது ரயில் பயணம் போயிட்டு இருக்கும்போது அதுலயும் வேகமா போற ரயில்ல பின்னிரவு ஒரு இரண்டு மூன்று மணி போல இருக்கும் பொழுது ரொம்ப சில்லுன்னு ஒரு காற்று வீசும் இல்லைங்களா? சோ அந்த கதவை திறந்து நின்னது காற்று எப்படி வீசுது அப்படிங்கறத தன்னோட கதையில கட்டுரையில பதிவு செய்கிறார். காற்றை வந்து வேற எங்கேயும் இவ்வளவு நெருக்கமா அறிந்துக்கவே முடியாது. சட்டை பொத்தான்களை அவிழ்த்து விடும் காற்று, தலையை கோதி விடும் காற்று, முகத்தில் விரல்களால் தடவி விடும் காற்று, உடலின் மீது எறும்பு போல் ஓடும் காற்று, காது மடல்களில் கூச்சத்தை உண்டாக்கும் காற்று, நீரூற்று பீறுவது போல பொங்கி வழியும் காற்றின் வேகம் ஒரு காகிதத்தை போல நம்மை காற்றிடம் முழுமையாக ஏன் ஒப்படைத்துக் கொள்ள முடிவதில்லை? நமக்கும் காற்றுக்குமான உறவு ஒன்றில் ஒன்று கரைந்து போய்விடாமல் சமன் செய்வது போலவே ஏன் இருக்கிறது? விடியற்காலை காற்று என்று அதற்கு நானாக பெயரிட்டுக் கொண்டேன். எது நம் நினைவில் இருக்கிறது? கூதல் என்னும் பனிக்காலத்தின் காற்றின் பெயர். அதாவது கூதல்னு பனிக்காலத்துல காற்றினோட பெயர் சொல்றாரு. தன்னோட ரயில் பயணத்துல தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை அந்த கட்டுரையில சொல்றாரு. அடுத்த கட்டுரையா சேவர் சண்டை.
அம்மா வணக்கம் ஜெயந்தி அம்மா, நிறைவு நிறைவு.
உண்மையிலேயே சார் ஆஹ் சரிங்க சரிங்க சார். இந்த கட்டுரையோட முடிச்சுக்கிட்டுங்களா? சேவர் சண்டை. ஆஹ் சிறு வயதுல திடீர்னு தனக்கு ஏற்பட்ட சேவர் சண்டை மீதான ஆர்வத்தை இந்த கட்டுரையில சொல்றாரு. ரொம்ப அழகா சேவருக்கு சேவர் சேவர் சண்டை போடும்போது அந்த சேவல் கால்ல கட்டி கட்டுறதும், அந்த ஒரே அடியில அந்த சேவல் வந்து ஆஹ் எதிர்த்தாப்புல இருக்கிற சேவலை தாக்கி சாகடிக்கிறதும், அந்த இறந்த சேவலை ஜெயிச்ச சேவலுக்கு உரிமையாளர் வாங்கிட்டு போறதையும் ரொம்ப அழகா பதிவு செய்யறாரு. இந்த மாதிரி பல கட்டுரைகள், இன்னும் ஏற யானையின் பல், சிறுநடை, கழும கழுமரம், ஏகப்பட்ட கட்டுரைகள் ஆகச்சிறந்த ஆஹ் பயண குறிப்புகளை அவரு பதிவு செஞ்சிருக்காரு. தன்னோட வாழ்க்கை, வாசிப்பு, பயணம் இந்த மூன்றின் வழியாக எஸ்ரா வந்து இப்படி ஒரு ஆகச்சிறந்த அனுபவங்களை கட்டுரையா நமக்கு கொடுத்திருக்காரு. இது சாத்தியம், அவரால் மட்டுமே முடியுங்கிறத ஆஹ் கண்டிப்பா நாம ஒத்துக்கிட்டுதான் ஆகணும். இந்த வாய்ப்பளித்த ஆஹ் விருதுநகர் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் அதை சார்ந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா. எஸ்ரா அவர்களினுடைய ரசனையும் அவருடைய பார்வையும் மிக முக்கியமானது.
எதை குறித்தும் ஒரு தெளிவான ரசனைமிக்க ஒரு பார்வையை வெளிப்படுத்துவார். அது இலக்கியமாக இருந்தாலும் சரி, வாழ்வியலோடு தொடர்புடைய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த நூல் அப்படிப்பட்ட அழகியல் பார்வையை நமக்கும் உருவாக்கக்கூடியது. மிக அழகாக அவர்கள் எடுத்துரைத்து பேசினார்கள். அந்த கட்டுரைகளையும் சொல்லி அதில் இருக்கக்கூடிய தன்மைகளை ஒட்டி பேசினார்கள். ஜெயந்தி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.